ஓம் நம சிவாய, நம நம சிவாய. இன்று அற்புதமான சோமவார பிரதோஷம். மறவாமல் நான் சொன்ன இந்த மந்திரத்தை 27 முறை ஜபம் செய்து அண்ணாமலையாரின் ஆசிகள் வேண்டுமென்று வேண்டிக் கொள்ளுங்கள். அண்ணாமலையாரின் ஆசிகளால் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெருகட்டும். இமயமலை யாத்திரையில் இருந்து இந்த பதிவை உங்களுக்காக ஆனந்தமாக பகிர்ந்து கொள்கின்றேன். வெற்றியின் அதிபதி வேலன். அந்த வேலன் பிறந்த தினம்தான் வைகாசி விசாகம். அந்த அற்புதமான தெய்வீகமான நாளில் வேல் தந்திரா என்கின்ற அற்புதமான ஒரு மந்திர ஜபத்தையும் கூடவே ஸ்ரீ தன ஆகர்ஷண சத்யநாராயண பூஜையையும் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். மறக்காம நீங்க கலந்து கொள்ளுங்கள். வரும் வியாழக்கிழமை மாலை 6 மணி முதல் 8 மணி வரை நமது அக்ஷயம் டிவைன் சென்டர் நடக்க இருக்கு. கலந்து கொள்ளுங்கள். இந்த முறை பஞ்சலோக முருகன் வேலை பூஜை செய்து தர இருக்கின்றோம். உங்கள் பேரை பதிவு செய்ய கிழக்கக்கூடிய தொலைபேசிகளில் தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.